ஆத்மா வணக்கம். சகசிரார தியானம் இன்னைக்கு பார்க்க போறேங்க. இந்த சகசிராரம்ன்றது நம்மளுடைய 7வது சக்கரம். சாதாரண சக்கரம் இல்ல, மிக சக்தி வாய்ந்த சக்கரங்க. ஒட்டுமொத்த ரகசியமும் நம்மளுடைய சகசிரார சக்கரத்துலதான் ஒளிஞ்சிருக்கு. நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்ஞா, சகசிராரம், இந்த மாதிரி 7 சக்கரங்கள் இருக்கு. இந்த சகசிரார சக்கரத்தை தூண்டக்கூடிய ஒரு பயிற்சி முறையா எப்படி செய்யலாம், எப்படி பேசிக்கா எதிலிருந்து நம்ம தொடங்கணும் அப்படின்னு முழுக்க முழுக்க சொல்ல போறேன். அதாவது சிம்பிளான விஷயம்தான், இது வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கிற விஷயம்தான், கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணா போதுங்க. இதுதாங்க இந்த பயிற்சியை பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த பயிற்சியை நீங்க பண்ண பண்ண உங்களுக்குள்ள பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும், பலவிதமான உணர்வுகள் ஏற்படும். மிக சரியா இதை பண்ணீங்கன்னா, அதாவது இடைவிடாத பண்ணணும், பலனை எதிர்பார்க்காம பண்ணணும். ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏன்னா இது சாதாரண பயிற்சி கிடையாது. நம்ம இருக்கிறதுலயே மிக சக்தி வாய்ந்த சக்கரம் சகசிராரம்னு சொல்லிட்டேன். இது ஓபன் ஆனாதான் நமக்கு அந்த பிரம்மேந்திரியம், பிரம்மேந்திரியம்னா இந்த அண்டத்தில் இருக்கிற ரகசியம் ஃபுல்லா நமக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இதுதான் இந்த சகசிரார சக்கரம் பண்ணுது. இந்த பயிற்சியை எப்படி பண்றதுன்னு பார்த்துடுவோம். பார்த்துட்டு இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ற, மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. முதல்ல எப்பவும் போல சுகாசனத்துல உக்காந்துக்கோங்க. சுகாசனம் நார்மலா ஒரு தர்பப்புல் மேட் போட்டு கீழே, எப்பயுமே வெறும் தரையிலேயோ அந்த மாதிரி உக்காராம தர்பப்புல் மேட் போட்டு சுகாசனம் இல்ல பத்மாசனத்துல உக்காந்துட்டு மூச்சை நல்லா பொறுமையா இழுத்து வெளியே விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மூச்சை inhale exhale, inhale exhale, inhale exhale, பொறுமையா ஒரு 10 டைம்ஸ் மூச்சை உள்ள இழுத்துட்டு என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் அதாவது உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் உங்க மூலாதாரத்துல இருக்கும். பிறப்புறுப்புல இருந்து ஒரு 2 இன்ச்சு கீழே மூலாதாரம் சக்கரம் இருக்கு. அங்க முதல்ல உங்களுடைய கவனத்தை கொண்டு போகணும். கவனத்தை கொண்டு போயிட்டு ஜஸ்ட் அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி பொறுமையா இன்ஹேல் பண்றீங்க. பிரீத்தை பொறுமையா மூச்சை அப்படியே உள்ள இழுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கவனிச்சுட்டே வரீங்க. அப்படியே பொறுமையா உள்ள இழுத்து இங்க ஆக்ஞாக்கு கொண்டு வரீங்க. மூச்சை பொறுமையா அப்படியே உள்ள இழுத்துக்கிட்டு அப்படியே இங்க ஆக்ஞா சக்கரத்துக்கு கொண்டு வரீங்க. அதாவது மூலாதாரத்துல கவனம் வச்சு பொறுமையா அப்படியே மூச்சை உள்ள இழுத்து ஆக்ஞா சக்கரத்துல கொண்டு வந்து உங்களுடைய சகசிராரத்துக்கு கவனத்தை கொண்டு போகணும். சகசிராரத்துக்கு கவனத்தை கொண்டு போயிட்டு அந்த இடம் முழுக்க முழுக்க பிராண சக்தியால நிறைஞ்சதா நீங்க அப்படியே கற்பனை பண்ணணும். மூச்சை உள்ள இழுக்கிறீங்க, அப்படியே மூலாதாரத்துல ஃபர்ஸ்ட் கவனம் வச்சு மூச்சை உள்ள இழுத்து சகசிராரத்துல கவனம் வச்சு பிறகு உங்களுடைய சகசிராரம் இங்க முழுக்க முழுக்க கவனம் வச்சு அந்த இடத்துல ஒட்டுமொத்த பிராண சக்தி நிறைஞ்சிருக்கிறதா கவனம் பண்ணுங்க. மூச்சு காற்று மொத்தம் அங்க இருக்கிறதா அப்படியே கற்பனை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்க கற்பனை பண்ணிட்டு அப்படியே பொறுமையா எக்ஸைல் பண்ணிடுங்க. பிறகு என்ன பண்றீங்கன்னா, நீங்க மூச்சை உள்ள இழுக்க தேவையில்லை. இத ஒரு 10 முறை பண்ணிடணும். முதல்ல மூச்சோட கவனத்தை வைக்கிறீங்க. ரெண்டாவது கவனம் மட்டும் அங்கேயே இருக்கு. பிராணசக்தி முழுக்க முழுக்க உங்களுடைய சகசிராரத்துல இருக்கிற மாதிரி கவனத்தை மட்டும் வைங்க. நீங்க திருப்பி எல்லாம் மூச்சை இழுக்க வேணாம். ஃபர்ஸ்ட்ல தான் நம்ம மூச்சை உள்ள இழுக்கணும். 10ல இருந்து 15 முறை மூச்சை உள்ள இழுத்து நம்ம அந்த மாதிரி பண்றோம். பிறகு அமைதியா அந்த இடத்துல பிராணசக்தி நிறைஞ்சிருக்கு, கவனத்தை மட்டும் வைங்க. இத பண்ணுங்க. பண்ணிட்டு உங்க உடல் அளவுல நடக்கக்கூடிய மாற்றங்கள் பாருங்க. பல விதமான மாற்றங்கள் நம்ம உடல்ல நடக்குங்க. பல விஷயம் நமக்கு தானா புரிய வரும். சொல்லவே வேணாம், பல அற்புதங்கள் நடக்கும். இதெல்லாம் நீங்க பயிற்சி பண்ண பண்ண என்னென்ன அற்புதங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கே புரிய வருங்க. இதை வார்த்தையால சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. இப்போ நான் இந்த பயிற்சியை சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டு போறது என்னுடைய கடமை. எனக்கு என்னென்ன பயிற்சி தெரியுமோ அதை நான் பயிற்சி பண்ணிட்டு இருக்க போறேன். இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை நீங்க பயிற்சி பண்ணா மட்டும்தான் இது என்னென்ன, இதுக்குள்ள என்னென்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, நம்ம உடம்புல என்னென்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு முழுக்க முழுக்க நமக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம இறைவன் கூட கலைக்க வைக்குது. அதாவது இந்த தியான பயிற்சி, யோக பயிற்சி இதெல்லாம் சாதாரணம் கிடையாது. இறைவன் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்குது. அப்போ இது எவ்வளவு காலம் பிடிக்கும், எவ்வளவு ஒரு இதுக்குள்ள ரகசியம் ஒளிஞ்சிருக்கும், இதுல எவ்வளவு விஷயம் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு இந்த பயிற்சி எல்லாம் பண்ண பண்ண நீங்க ஒரு விஷயம் சந்தேகம்னு கேக்குறீங்க பாருங்க. இந்த சந்தேகம், மனக்குழப்பம், டென்ஷன், டிப்ரெஷன் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுங்க. எல்லாம் பிரம்மம் தான், நானும் பிரம்மம் தான் அப்படின்னு புரிஞ்சிடும். இப்ப எப்படி பாலுக்குள்ள நெய், அதுக்குள்ள தயிர் எப்படி ஒளிஞ்சிருக்கோ, அந்த பாலுக்குள்ள நெய் தயிர் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ள அந்த சூட்சமத்துல அந்த பாலுக்குள்ள நெய்யும் தயிரும் இருக்கு. ஆனா அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ளேயும் இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன ஒளிஞ்சிருக்கோ, என்னென்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கோ அது அத்தனையும் நம்ம உடம்புக்குள்ள இருக்குங்க. இது அத்தனையும் நமக்கு எப்படி தெரிய வரும்னா, இந்த மாதிரி பயிற்சிகள், இந்த மாதிரி தியானங்கள், ஒரு சர்க்குருவினிடம் போய் கத்துக்கிட்டு இறை ஆற்றலும் குரு ஆற்றலும் இதெல்லாம் நம்ம முழுமையா அனுகிரகம் நமக்கு இருந்ததா, அதாவது இறை அருளும் குரு அருளும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் மூதாதையர்களுடைய அருளும் இது மட்டும் இருந்தா போதுங்க, நம்ம வாழ்க்கை எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்ம எடுக்கிற முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். தியானம்லாம் நீங்க ஒரு விஷயம் பண்றது, அதாவது விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம பின்பற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம தான் பண்ணி ஆகணும். நம்ம தான் ஒரு விஷயத்த அதுல என்ன இருக்கு இடைவிடாம பண்ண பண்ணதான் அது நமக்கு அதுக்குள்ள இருக்கிற ரகசியம் புரிய வரும். ஒரு நாள் இல்ல ஒரு வாரம் கூட நீங்க பிராக்டிஸ் பண்ணாம இருந்தா தப்பு கிடையாது. ஆனா அதை அப்படியே கண்டினியூ பண்ணாம ஒரு வாரம் பிராக்டிஸ் பண்ணாம விட்டாலும் திருப்பி ஆரம்பிச்சு இதை பண்ணி ஆகணும், ரெகுலரா நான் பண்ணி ஆகணும், இறைவன்னா யாருன்றத உணரணும், இறைவனை நான் அடையணும், இனி ஒரு பிறப்பு நான் பிறக்க கூடாது. இப்படி நம்ம பண்ண பண்ண பண்ணதான் இந்த மாதிரி யோசிக்க யோசிக்க தான் இறை சக்தியும் இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடத்துலயும் இறை சக்தின்றது நிரம்பி இருக்கு. நமக்குள்ளேயும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தி இருக்கு. இது ஒட்டு மொத்தமா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மள ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்து இறைவனோட ஒன்று சேர்க்குங்க. எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். இதை நம்ம தொடர்ந்து பண்ணணுமா இல்லையா? நாட்கள் இவ்வளவு நாள் பண்ணணும் அவ்வளவு நாள் இல்லாம தொடர்ந்து பண்ணுங்க. எவ்வளவு நேரம் உங்களால பண்ண முடியுதோ, எவ்வளவு நாட்கள் பண்ண முடியுதோ பண்ணுங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறும். உங்க உடம்புக்குள்ள பல அற்புதங்கள் நடக்கும். இந்த தியானம் நம்ம பண்ண பண்ண ஒரு சில சித்துக்கள் வாய்க்க பெறுங்க. சித்துக்கள்ன்றது உண்மை. அஷ்டமா சித்திக்கள்னு இருக்கு. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம், 8 அஷ்டமா சித்திகள் இருக்கு. இதுல ஒரு சின்ன சின்ன சித்திகள் நமக்கு வரும். அதாவது இந்த மாதிரி நிலையெல்லாம் நம்மளால அடைய முடியாது. ஒரு சின்ன சின்ன சித்து வந்தாலும் அந்த சித்து பின்னாடி போயிடாம நம்ம அதுல இருந்து வெளியே வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போயிட்டே இருந்தோம்னா உண்மையான இறைவனை நம்ம அடையலாம். இனி ஒரு பிறப்பு நமக்கு அறுக்க பெற்றோம். இனி ஒரு பிறப்பு நம்ம இங்க பிறக்க மாட்டோம். அதையே நமக்கு கிடைக்குங்க. அதனால பயிற்சி பண்ணுங்க. இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.